கரூரில் விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் மீது 3 முறை செருப்பு வீச முயற்சி நடந்துள்ளது. காவல்துறையினர் விஜயின் ரசிகர்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தியும் தடியடி நடத்தும் காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. கூட்டத்தில் இருந்த சிலர் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்ட காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. கரூரில் இந்த பெரும் துயரம் நிகழ யார் காரணம் என்பதை விசாரிக்க வேண்டியிருக்கிறது. இங்கே இந்த பெரும் துயரத்திலும் கூட ஒரு கூட்டம் கூச்சமின்றி அரசியல் செய்வதை பார்க்கிற போதுதான் நம் உடல் நடுங்குகிறது. திமுக கூட்டம் மக்களின் கண்ணீரை பசையாக்கி அதில் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் வாகனத்தில் உடனே திமுக பேனர், மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி பெயர் பொறித்த ஸ்டிக்கருடன் வாட்டர் பாட்டில் என எப்போதும் போல பிண அரசியலை தொடங்கிவிட்டார்கள் திமுகவினர். அதிலும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறாரே ஒரு மகான், அவர் செய்யும் அரசியல் இருக்கிறதே, இப்படி ஒரு முதல்வரா என நெஞ்சம் கோபத்தில் கொதிக்கிறது. குறிச்சியில்.